எல்லோருக்கும் வணக்கம். மலர் மருத்துவத்தை பற்றி பேசி வெகு நாட்களாகிவிட்டன. சில மாதங்களோடு ஆகியிருக்கலாம். கடைசியான காணொளி எப்பொழுது வந்தது என்று ஞாபகமில்லை. இன்று மீண்டும் ஒரு மலர் மருத்துவத்தில் ஒரு பூவினை பற்றி பார்ப்போம். பூவின் பெயர் mustard, கடுகு என்று அர்த்தம் என நினைக்கிறேன். mustard, அந்த கடுகின் பூவிலிருந்து செய்த மருந்து மலர் மருத்துவம், மலர் மருந்து. இந்த மருந்து எதற்கு உபயோகப்படுகிறது என்று பார்த்தால், கவலை, அளவுக்கு அதிகமான கவலை, ஆங்கிலத்தில் டிப்ரெஷன் என்று சொல்வார்கள். அந்த கவலை, அதுவும் காரணம் தெரியாத கவலை, எதற்காக கவலையில் இருக்கிறோம் என்றே தெரியாமல் சில பேர் கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அப்படி காரணம் தெரியாத கவலைக்கு இது மருந்து மிகவும் நன்றாக வேலை செய்யும். ஆனால் சில சமயங்கள் நமக்கு நமது மனநிலை அப்பப்போ மாறிக்கொண்டே இருக்கும். ஒரே மனநிலை எல்லா நாளும் இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருப்போம், ஒரு நாள் கொஞ்சம் துக்கமாக இருப்போம், ஒரு நாள் கொஞ்சம் கோபமாக இருக்கலாம், ஒரு நாள் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கலாம். அப்படி அன்றாடம் மாறும் பொழுதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீண்ட நாட்களாக, சில வாரங்களாக, சில மாதங்களாக காரணம் தெரியாத கவலைகள் நீங்கள் ஆழ்ந்திருந்தால் இந்த மருந்து உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் போல் வேலை செய்யும். உங்களை அந்த கவலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து விட்டுவிடும். அப்படி ஒரு அற்புதமான மருந்து இது. ஆனால் பல நேரங்களில் நாம் கவலைகள் ஆழ்ந்திருப்போம், மாதக்கணக்கான கவலைகள். ஆனால் அந்த கவலைக்கு காரணம் தெரியும். உதாரணமாக நமது வாழ்க்கையில் மிக நெருங்கிய யாரோ ஒருவனை இழந்திருப்போம், அல்லது பெரிய சொத்தை இழந்திருக்கலாம், ஒரு பெரிய உறவினை இழந்திருக்கலாம், ஒரு பெரிய வாய்ப்பினை இழந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் காரணம் தெரிந்த கவலைகள். அப்படிப்பட்ட கவலைகளுக்கு இந்த மருந்து வேலை செய்யாது. காரணம் என்ன என்று தெரியாமல் கவலைகள் ஆழ்ந்திருந்தால், டிப்ரெஷனில் இருந்தால் இந்த மருந்து உங்களுக்கு உதவும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.